Hello friends, welcome to DHRONA ACADEMY. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ குரூப் ஃபோர் தேர்வை சரியாக எழுதாதவர்கள் என்ன பண்ணணும் அடுத்தது, சரிங்களா? இந்த ஒரு தகவலை வந்து நான் ஷேர் பண்ணதுக்கு நான் மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து செய்கிறோம் அப்படின்னும் போது அந்த விஷயத்தில் வெற்றி அடையிற வரைக்கும் நம்முடைய முயற்சி மட்டும்தான் இருக்கணுமே தவிர வீழ்ச்சிகள் பல வரலாம். ஓகே, ஆனால் அதெல்லாம் வீழ்ச்சிகள் அல்ல, நம்முடைய முயற்சிக்குண்டான அடுத்தடுத்த படிகள் அப்படின்றத உணர்றவங்க அந்த வீழ்ச்சி படிகளை, அந்த வீழ்ச்சியை வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த தடைக்கல்லை படிக்கல்லாக மாற்றி அந்த வெற்றிக்குண்டான பாதையில் சரியான சரியாக திட்டமிட்டு பயணித்து வெற்றி பெறாங்க. ஓகேவா? அந்த தடைக்கல்லை பார்த்து அப்படியே தடுக்கி விழுந்து உட்கார்றவங்க கடைசி வரைக்கும் அதே இடத்துல தான் உட்கார்றாங்க. ஓகேவா? ஸோ அதில் ஒரு சில நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தப்பு தான் வந்து பண்ணிகிட்ருப்பீங்க. அதை பண்ணாதீங்க, அடுத்தடுத்துக்குண்டான உங்களுடைய வாய்ப்புகள் நிறைய இருக்குன்ற சொல்கிறதுக்காக தான் இந்த ஒரு காணொலி. ஓகேவா? இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். கண்டிப்பாக இது மூலிமா உங்களுக்கு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியா வச்சு கிடைக்கும். ஓகேவா? ஏன்னா பாதி பேருடைய மைண்டு வந்து பிளாங்காக தான் இருக்கும். சார் நான் முழுசாக வந்து இதை நம்பினேன் சார், இது வந்து அதாவது கண்டிப்பாக நான் வேலை கிடைக்குன்ற ஒரு முழு மனசோட ஒரு ஒரு ஜாலியாக தான் சார் நான் வந்து மூவ் பண்ணி கொண்டு போனேன். நிறைய கனவுலாம் வந்து கண்டிருந்தேன் சார். இந்த ஒரு தேர்வை நினச்சி நான் வந்து நிறைய கனவுகள்லாம் வந்து கண்டிருந்தேன். பட் ஆனால் அது எல்லாமே வந்து கனவை கனவாகவே வந்து போயிடுமோன்ற நிலை. இந்த வாட்டி கனவாக தான் போயிடுச்சுன்றது நல்லாவே தெரியுது சார். ஸோ இதுக்குண்டான ஆறுதல் நான் என்ன சொன்னாலுமே அது வந்து எனக்கு ஒரு ஆறுதலாக இல்லை. ஏன்னா நம்ம ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆறுதலுக்கு செய்யும்போது அது நமக்கு மீண்டும் ஒரு ரணத்தை தான் க்ரியேட் பண்ணி கொடுக்கும். ஓகேவா? அதாவது நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு படத்துக்கு போவோம், ரிலாக்ஸாக இருக்க தான் ஒரு படம் பார்ப்போம். அந்த படம் ஒரு சென்டிமெண்ட்டான படம்னு வச்சுங்களேன், என்ன ஆட்டோமேட்டிக்காக ஆல்ரெடி நம்ம நானே நொந்து போய் வந்திருக்கேன்டா, ஏன்டா வந்து சென்டிமெண்ட் படத்தை போட்டு நம்மளை வந்து காலி பண்ணுறீங்க அப்படின்னு நம்ம யோசிப்போம். அதே மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். இப்போ உங்களுக்கு ஆறுதலாக என்ன சொன்னாலுமே உங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, அட போ சார். இப்போ நான் கூட சொன்னேன்னு வச்சுங்களேன், எத்தனை பேர் மைண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அட போங்க சார், நீங்கள் இப்படி தான் சொல்லுவீங்க, ஓகேவா அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? அப்படி தான் நான் சொல்லணும், அது என்னுடைய வேலை. ஒரு எக்ஸாமில் தோற்றுட்டா அடுத்த எக்ஸாமுக்கு படிக்கணும், ஜெயிக்கிற வரைக்கும் படிக்கணும், அதுதான் உங்களுடைய வேலை. புரியுதுங்களா? ஏன்னா ஒரு செயலை நோக்கி நம்ம வந்து முன்னேறும்போது அந்த செயல்களில் பல தோல்விகள் நடக்கும், நடக்கிறது வந்து இயற்கை தான். ஆனால் அதை தோல்வின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்துட்டு, ஓகேவா, நிறைய பேர் வந்து பார்த்துட்டு அடுத்த அடியை எடுத்து வைக்காமல் போகிறாங்க பாருங்கள், அதுதான் உண்மையான தோல்வின்றது பாதி பேர் தெரியல. இது இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் தோல்வியே கிடைக்கல. ஓகேவா? நல்லா கவனிச்சிங்க. குரூப் ஃபோரில் வந்து உங்களுக்கு வந்து என்ன வராதுன்னு தோணுதா? ரொம்ப சந்தோஷப்படுங்க. அடுத்த குரூப் டூவில் கண்டிப்பாக நீங்கள் அடிக்க முடியும். ஓகேவா? அடுத்த குரூப் டூவில் கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஓகேவா?
ஏன்னா இந்த குரூப் ஃபோரில் நீங்கள் பெற்ற வலி வேதனை இன்னொரு வாட்டி அனுபவிக்கக்கூடாது அப்படின்னா உட்காந்து குரூப் டூக்கு படிக்க ஆரம்பிங்க. அடுத்த தேர்வுக்கு படிங்க. அடுத்த குரூப் ஒன்று இருக்குது, குரூப் டூ இருக்குது. ஓகேவா? ஸோ அடுத்தடுத்த தேர்வுகள் வரப்போகுது. ஓகேவா? நீங்கள் டிஎன்பிஎஸ்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்ட பிறகு இல்லையா, அடுத்தடுத்த எக்ஸாம்ஸ் நிறைய இருக்குது. நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் இருக்குது, ஸ்டாஃப் செலெக்ஷன் இருக்குது, பேங்கிங் இருக்குது, ஆர்ஆர்பி இருக்குது, யூபிஎஸ்சி இருக்குது. அதாவது என்னென்னா நம்மளோட நம்மளுடைய நம்ம வாழ்க்கைக்கு நம்ம வாழ்க்கையில் வந்து முன்னேறதுக்கு பல பாதைகள் இருக்குது. அதில் உங்களுக்கான பாதையை நீங்கள் தேர்ந்தெடுத்து பயணிக்க ஆரம்பிங்க. தயவு செஞ்சு பயணத்தில் வந்து ஒரு சில நேரங்கள் வந்து ஓய்வு எடுக்கலாம், ஆனால் அந்த பயணத்தை நிறுத்தக்கூடாது. ஓகேவா? ஸோ டிஎன்பிஎஸ்சியோடு நீங்கள் பயணித்த பயணமானது தயவு செஞ்சு நிறுத்தாதீங்க, உட்காந்து படிக்க ஆரம்பிங்க. ஓகேவா? ஏன் அப்படின்னா இப்போ எல்லாரோட தாட்டுமே என்ன, இப்போ குரூப் டூக்கு படிக்கணுன்ற ஒரு எண்ணம் வந்தாலும் உடனே அவங்க மைண்டில் வந்து என்ன தெரியுமா தோணுது, சார் குரூப் ஃபோரே என்னால் கிளியர் பண்ண முடியல, குரூப் டூ எப்படி சார் நான் கிளியர் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து இது எல்லாருக்குமே வரக்கூடிய விஷயம் தான் நார்மலாக. ஏன்னா இப்போ இந்த ஒரு இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆ ஆயிரம் ஆயிரம் மீட்டர் கூடிய ஒரு மலையை ஏற முடியல, ரெண்டாயிரத்தி ஐநூறு மீட்டர் என்னால் எப்படி ஏற முடியும் அப்படின்னா, இந்த ஆயிரம் மீட்டர் நீங்கள் ஏற முடியாதப்போ என்னென்ன நம்ம ஏறாத்துக்கு என்னென்ன காரணம் கண்டுபிடிச்சிங்கல்ல, அந்த காரணத்தெல்லாம் சரி பண்ணிங்க அப்படின்னா உங்களால் ரெண்டாயிரம் மீட்டரில் மூவாயிரம் நாலாயிரம் மீட்ரு மலையை கூட ஏற முடியும். நல்லா கவனிச்சிங்க, ரெண்டாயிரம் மீட்டர்னாலும் மூவாயிரம் மீட்டர்னாலும் நாலாயிரம் மீட்டர்னாலும் மலை மலை தான். அங்கே உயரம் தான் டி விஷயம். அப்போ அந்த உயரத்தை எப்படி கடக்கணும் அப்படின்றதபடி நீங்கள் ஒரு அடி உயரம் ஏறும்போதே அதை வரக்கூடிய பிரச்சனையை நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. அந்த க பிரச்சனை, அதாவது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பிரச்சனை இங்கே என்ன அப்படின்னா, இப்போ குரூப் ஃபோர் நீங்கள் படிச்சிருப்பீங்க, நல்லாவே படிச்சிருப்பீங்க, உங்களுடைய எஃபோர்ட்டை போட்டிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு எஃபோர்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா போதுமான எஃபோர்ட்டாக இருந்திருக்காது. அதுங்க நீங்கள் போட்ட எஃபோர்ட்டுக்கான மார்க்கு தான் வந்திருக்கும், அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். சரிங்களா? ஒரு சில பேர் தெரிஞ்ச விஷயம் தப்பு பண்ணியிருப்பீங்க, ஒரு சில பேர் பதட்டத்தில் வந்து தப்பு பண்ணியிருப்பீங்க, ஒரு சில டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க, ஒரு சில பேர் கொஷின் வந்து ஒழுங்காக முழுங்காக முழுசாக படிச்சிருக்க மாட்டீங்க, ஒரு சில பேர் தெளிவாக படிச்சிருக்க மாட்டீங்க, பயத்தில் தப்பு பண்ணியிருப்பீங்க, மாற்றி ஷேர் பண்ணியிருப்பீங்க, ராங் ஷேர் பண்ணியிருப்பீங்க. இதுமாதிரி பல விதங்களில் வந்து உங்களுடைய வெற்றி வாய்ப்பு இந்த குரூப் ஃபோரில் வந்து போயிருக்கலாம். என்ன சார் என்ன ரிசல்ட்டே வரல அதுக்குள்ளே சொல்கிறீங்க அப்படின்னா, நான் தான் வந்து உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேனே, எக்ஸாம் ஹாலை விட்டு வெளியே வரும்போதே நல்லா தெரிஞ்சிடும் இந்த குரூப் ஃபோர் நமக்கானதா இல்லையான்றது. ஓகேவா? ஸோ நான் தான் சொல்ல, உங்களுக்கு நல்லா யோசிச்சு பார்த்துங்க. எக்ஸாம் எழுதிட்டீங்க, முடிஞ்சிச்சு, அவ்வளோதான், அடுத்த எக்ஸாம் போயிடணும். இந்த எக்ஸாமை பற்றி யோசிக்கிறதுனால ஒரே ஒரு செகண்ட் கூட மா எதனா மாற போகுதுங்களா? இப்போது நீங்கள் ரெண்டு நாள் உட்காந்து தொடர்ந்து சோறு தண்ணி இல்லாமல் உட்காந்து குரூப் ஃபோர் நினச்சி அழுதிங்கன்னா அந்த குரூப் ஃபோரில் உங்கள் ஓஎம்ஆரில் ஒரு நாலு மார்க் ஆட் பண்ண போகிறாங்களா? பா, இந்த நபர் வந்து தேர்வு முடிந்த பின்பு இரண்டு நாட்கள் தொடர்ச்சியாக அழுதின் காரணமாக இவருக்கு நான்கு மார்க்கு கிரேஸ் மார்க் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கொடுக்க போகிறாங்களா? கிடையாது. ஸோ அப்போ நடந்து முடிந்ததை நினச்சி நம்ம உட்காந்து அழுது ஒப்பாரி வைக்கிறதுனால ஒரே ஒரு மணித்துளியை கூட நம்மளால் நடந்து முடிந்த மணித்துளியை வாங்க முடியாது. அதுதான் உண்மையான விஷயம். ஆனால் நடந்து முடிந்த தேர்வை நினச்சி நீங்கள் வருத்தப்படுறத விட அந்த தேர்வில் என்னென்ன குறை பண்ணீங்கன்றதை கண்டுபிடிங்க. அதான் நேற்று லைவ்ல நான் வந்து நான் சொல்லியிருந்தேன், எத்தனை பேர் அதை செஞ்சீங்கன்னு தெரியல. ஓகேவா? ஸோ வந்து அந்த கொஸ்டின் பேப்பரை எடுங்க, எடுத்து நீங்கள் பண்ண தப்பெல்லாம் பாருங்கள், அந்த தப்பெல்லாம் எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு பாருங்கள். ஓகேவா? ஸோ குரூப் ஃபோரே என்னால் முடியல சார், நான் எப்படி சார் குரூப் டூக்கு தயார், அதாவது என்னால் முடியும் அப்படின்னு யோசிக்கிறத விட குரூப் ஃபோர் தேர்வும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வரத்துக்கு முன்னாடி குரூப் ஃபோர் தேர்வே உங்களுக்கு கஷ்டமாக தான் இருந்திருக்கும். ஓகே, ஆனால் அந்த தேர்வை எழுதின பிறகு இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும், சார் அடுத்த மாதம் குரூப் ஃபோர் வச்சா கூட என்னால் கிளியர் பண்ண முடியும் சார் அப்படின்ற மனநிலை இருக்குது. ஏன்னா அந்த குரூப் ஃபோர் எப்படி கொஸ்டின் கேட்குறாங்க, என்ன பண்ணோம், அந்த எல்லாத்தையும் நீங்கள் கற்றுட்ருப்பீங்க. அடுத்த மாதம் வச்சா கூட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உசுறு குத்து படிக்கிறது எல்லாருமே ரெடியாக இருக்கீங்க. ஓகேவா? ஸோ அடுத்த மாதம் இல்லை, அடுத்த மூணு மாதம் உங்களுக்கு தேர்வு வருது. என்ன தேர்வு? Group two. அந்த தேர்வுக்கு படிங்க, அந்த தேர்வுக்கு படிங்க. அந்த தேர்வுக்கு படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் வந்து மிகப்பெரிய நாட்களை வந்து நீங்கள் சேவ் பண்ணதாகிடும். ஓகேவா? இது கிட்டத்தட்ட பார்த்தா இந்த குரூப் ஃபோர் தேர்வுக்கு ஒரு வருஷம் ஆறு மாதம் மூணு மாதம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டைம் செலவு பண்ணியிருப்பீங்க. இன்னும் ஒரு மூணு மாதம் டைம் செலவு பண்ணுங்கள். இந்த ஒரு மூணு மாதம் வந்து நீங்கள் பண்ணக்கூடிய விஷயம் உங்கள் லைஃபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஓகேவா? ஸோ கடைசி லாஸ்ட் சான்ஸோடு நினச்சிங்க பாதி பேர், நான் தப்பாக சொல்லலை, லாஸ்ட் சான்ஸோடு நினச்சிங்க. ஓகேவா? இந்த இன்னும் ஒரு மூணு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ எக்ஸாம் கண்டிப்பாக வரப்போகுது. ஓகே, நவம்பர் ஆர் டிசம்பரில் கண்டிப்பாக வந்து சாரி அக்டோபர் ஆர் நவம்பரில் கண்டிப்பாக எக்ஸாம் வரப்போகுது. அக்டோபரில் வந்துடும். சரியா? எக்ஸாம் வந்து செப்டம்பர் போட்டிருக்காங்க, செப்டம்பர் அக்டோபர். ஓகேங்களா? அப்படி கூட வச்சுக்கலாமே, முன்னாடியே கூட வச்சுக்கலாம். மூணு மாதம். ஓகேவா? நீங்கள் ஆல்ரெடி ட்ரை பண்ணிட்டீங்க, அதில் குரூப் ஃபோரில் படித்து இதில் படிக்க போகிறீங்க, இன்னும் எக்ஸ்ட்ராவாக படிக்க போகிறீங்க, அவ்வளோதான். அந்த எக்ஸ்ட்ராவை மட்டும் படிக்கிறதுக்கு இந்த மூணு மாதம் உங்களுக்கு போதுமானது. அதை நல்லா படித்தா போதும். ஓகேவா? ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஓகேவா? வேறு எதை பற்றியும் யோசிக்காதீங்க. உங்களுக்கான விஷயம் கண்டிப்பாக நடக்கும். ஓகே, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் வேண்டாம். ஓகேவா? உங்களுக்கான எல்லா விஷயங்களுமே சரியான முறையில் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ அதனால் வந்து அதை சரியான முறையில் செயல்படுத்துங்க, கண்டிப்பாக உங்களால் ஜெயிக்க முடியும். ஓகேவா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து இப்போ குரூப் ஃபோர் நமக்கு கிடைக்கல அவ்வளோதான், ஸோ அடுத்த கால் ஃபோர் அடுத்த குரூப் ஃபோர் வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம உட்காஞ்சி படிக்கிறதை மட்டும் விட்டுறாதீங்க. அடுத்தடுத்த தேர்வுக்கு உட்காஞ்சி படிங்க. குரூப் ஃபோர் முடியல நம்மளால் குரூப் டூ முடியுமான்லாம் யோசிக்காதீங்க. குரூப் ஃபோரும் குரூப் டூவும் ஒன்று தான். ஓகேவா? ஒரு இருபது பர்சன்ட் மட்டும்தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படிக்க போகிறீங்க. அந்த இருபது பர்சன்ட் படிக்கிறதுக்கு இந்த மூணு மாதங்கள் போதும். இந்த மூணு மாதம் குரூப் ஃபோரில் படித்ததை ரீகால் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா அந்த இருபது பர்சன்ட் நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா குரூப் டூ ப்ரிலிம்ஸு கிளியர் பண்ணால் போதும். மெயின்ஸும் ஈஸி தான் சார். அது ஒரு பெரிய லாங் ப்ராசஸ்லாம் போகுமே அப்படின்னு யோசிக்காதீங்க. இப்படின்றதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருஷம் ஓடிடும். இப்படின்றதுக்குள்ள தான் இப்போ குரூப் ஃபோரை போச்சு, போன குரூப் ஃபோர் இந்த குரூப் ஃபோர் இப்படின்றதுக்குள்ளே போயிடுச்சு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் போகும். ஸோ நாட்கள் நீங்கள் வந்து தடைகளை தகர்த்து ஓட ஆரம்பிச்சிட்டிங்க, படிக்க உட்கார ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா டைம் போகிறது தெரியாது.
ஓகேவா? ஸோ டைமை எப்படி நம்ம வந்து செலவிடணுன்றதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சிட்டா போதும். டைமானது ஆட்டோமேட்டிக்காக போயிடும். டைமை நீங்கள் ஓட்டவே தேவையில்ல, அது ஆட்டோமேட்டிக்காக ஓடிட்டுருக்கும். அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஓடினாலே போதும். சரியா? அதனால் இந்த குரூப் டூ ப்ரிலிம்ஸு மெயின்ஸு அத்தனை ப்ராசஸ் இருக்கே சார் அப்படின்னா யோசிக்காதீங்க. இப்போ முன்ன உங்கள் கண்ணு முன்னாடி என்ன இருக்குது? ப்ரிலிம்ஸ் இருக்குது. அந்த ப்ரிலிம்ஸ் அடிங்க, மெயின்ஸ் அதுக்கு ஆட்டோமேட்டிக்காக வழி பிறக்கும். ஓகேவா? நீங்கள் ஒரு அடி எடுத்து வச்சிங்க அப்படின்னா வாழ்க்கை உங்களுக்கு பத்தடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழி விட்டு வைக்கும். அதை வழினா க்ளீன் பண்ணி வைக்கும். ஓகே, நம்ம ஒரு அடி நம்மளுடைய முயற்சி தான். உங்களுடைய முயற்சி பலமாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்குண்டான வளர்ச்சி, அதுக்குண்டான பயிற்சி ஆட்டோமேட்டிக்காக நடக்க ஆரம்பிச்சிடும். அதை மட்டும் நம்புங்க, உங்களை மட்டும் நம்புங்க. இது வரைக்கும் நீங்கள் உங்களை தான் நம்பியிருப்பீங்க. இதுக்கப்புறமும் உங்களை மட்டும் நம்பி நீங்கள் படிக்கிற நோட்ஸை மட்டும் நம்பி உட்காந்து படிங்க. உங்களுக்கான வாய்ப்பு இன்னும் ஒரு மூன்று மாதத்தில் வரப்போகுது. அந்த வாய்ப்பை, இந்த வாய்ப்பை தவற விட்டவனுக்கு அது ஒரு பொன்னான வாய்ப்பு. ஆப்பர்ச்சுனிட்டி, கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போ போனது ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்பு. இப்போ வரப்போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி, பொன்னான வாய்ப்பு. சரியா? இந்த பொன்னான வாய்ப்பை தவற விடாதீங்க. இன்னும் மூன்று மாதம், அதாவது இன்னும் நூறு நாட்கள் வச்சுக்கலாம். அந்த நூறு நாட்கள் உங்களுடைய உழைப்பை நீங்கள் எப்படி போட்டுறீங்களோ அதுக்கேற்ற பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்குன்ற நம்பிக்கையோடு படிங்க. சரிங்களா? Thank you.